காந்தி குடும்பம் இல்லாத காங்கிரஸ் தான் நாட்டிற்கு தேவையா? தொடர் தோல்வியை அடையும் காங்கிரஸ், பிரசாந்த் கிஷோர் கூறியது சரியா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இந்தியாவை மிகப்பெரிய அளவில் பல ஆண்டுகள் ஆண்ட கட்சி காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை தொடர்ச்சி ஆட்சி செய்தது. பிறகு ஜனதா கவர்மெண்ட், அதுக்காக வந்து எண்பதுலேருந்து எண்பத்தி நாலு, எண்பத்தொம்போது, அப்புறம் சின்ன சின்ன பிரேக்கு. அப்புறம் வாஜ்பாய் நடுவில் ஒரு ஆறு வருஷம் ஆட்சி செய்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர தயாராகிவிட்டார். போன வாட்டி விட அதிக சீட்டு வரலாம், இல்லை ஒரு பத்து சீட்டு முன்ன பின்ன ப்ளஸ் ஆர் மைனஸ். போன வாட்டி முந்நூற்றி மூணா ப்ளஸ் ஆர் மைனஸ் பத்து சீட் என் கணிப்பு. அவ்வாறு இருக்கையில் காங்கிரஸ் தொடர்ச்சியாக தோல்வி. அதுவும் ராகுல் காந்தி வந்துட்ட பிறகு மிகப்பெரிய அளவு தோல்வி. ஆனால் ஒன்று நம்ம சொல்லணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் பெரிய மெஜாரிட்டி கிடைக்கல. ஏடிஎம்கே பல கட்சிகளுடைய கூட்டணி வைத்து தான் நரசிம்மராவ் ஆட்சி செய்தார். First minority government. அதுக்கடுத்து சோனியா விலகி தான் இருந்தாங்க. நைன்டி எயிட் நை நைன்டி நைன் தேர்தலில் கூட காங்கிரஸ் படுத்தோல்வி, சோனியா விலகி தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா தலைமையில் தான் காங்கிரஸ் க தேர்தலை சந்தித்தது. பெரிய வெற்றி இல்லை. நூற்றி ஐம்பத்தி ஏழு சீட்டு என்னவோ தான் காங்கிரஸ், நூற்றி நாற்பத்தெட்டு சீட்டு பிஜேபி. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் இரநூறு சீட்டு வந்தது. பெரிய இது இல்லை, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கூட்டணி ஆட்சி தான். அப்படி இருக்கும்போது இப்போ மோடி தொடர்ச்சியாக மெஜாரிட்டியில் ஜெயிக்கும்போது காங்கிரஸ் தொடர் தோல்வியை தான் பார்க்கறதுனால உண்மையிலே இப்போ அந்த காந்தி குடும்பம் கட்சி விட்டு வெளியில் இருக்கிறது தான் நல்லாயிருக்கு. ஏன்னா ஜனநாயகத்தில் வலுவான ஒரு எதிர்கட்சி தேவைன்னும் போது ஒரே குடும்பத்தில் தான் க ஆட்சி நடக்குது. ஆனால் தொடர் தோல்விகள் அடையும் போது ம கம்ப்ளீட்டாக விலகி இருந்து தான் பார்க்கலாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படுதோல்வி தான். ஏன்னா த பெரிய அளவில் இவங்களுக்கு மற்ற மாநில கட்சிங்க சீட் கொடுக்கல. திமுக பத்து சீட்டு. இது வரைக்கும் ராகுல் காந்தி பிரதமர் நம்ம ஸ்டாலினே சொல்லலை. ஆந்திராவில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி தோல்வி. க இவங்க கேரளாவில் மோதுறது யார் கூட? அவங்க கூட்டணியான கம்யூனிஸ்ட்டுங்க கூட. கர்நாடகாலாம் பிஜேபி முழு வெற்றி. தெலங்கானாலே பெரிய வெற்றி இல்லை, அங்கே ஆட்சியே பெரிய அளவில் இருக்குமான்னு தெரியாது. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒம்பது சீட்டோ பத்து சீட்டோ தான் நாற்பத்தி ரெண்டுக்கு. உத்தரப்பிரதேசில் எண்பதுக்கு இருபது சீட்டு. இந்த மாதிரி இருக்கும்போது north Indian belt, Hindi ஹார்ட்லேண்டான UP, Bihar இதை தவிர்த்து பிஜேபி காங்கிரஸ் நேரடியாக மோதக்கூடிய மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற மாநிலங்களில் மிக சுலபமாக eighty to ninety percent B J P ஜெயிக்கும். இதனால் காங்கிரஸ் தலைமை மாற்றினால்தான் அது நல்லா நன்றாக இருக்கும். உண்மையில் சோனியா காந்தி, இந்த காந்தி குடும்பம் காங்கிரஸை விட்டு வெளியேறினால் காங்கிரஸ் மிக நல்லது. இதை தான் பிரசாந்த் கிஷோரும் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.